பாடம் 12, மன்னா. இந்த பாடத்துல இறைவன் அனைவரும் உயிர் வாழ அடிப்படை தேவையான உணவை அனைவருக்கும் வழங்குகிறார் என்று பார்க்க போறோம். இஸ்ரவேல் மக்கள் ஏலிம்ல இருந்து எங்க வராங்கன்னா சீன் வனாந்தரத்துக்கு வராங்க. இந்த சீன் வனாந்தரம் எங்க இருக்குதுன்னா ஏலிமுக்கும் சீனாய்க்கும் இடையில இந்த சீன் வனாந்தரம் இருக்குது. இஸ்ரவேல் மக்கள் இந்த சீன் வனாந்தரத்துக்கு எப்போ வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா எகிப்திலிருந்து புறப்பட்ட 2ஆம் மாதம் 15ஆம் நாள் இந்த சீன் வனாந்தரத்துக்கு வந்து சேர்றாங்க. சரியா? எப்போ வந்து சேர்றாங்க? 2ஆம் மாதம் 15ஆம் நாள் இந்த சீன் வனாந்தரத்துக்கு வந்து சேர்றாங்க. இந்த சீன் வனாந்தரத்துல இஸ்ரேல் மக்களுக்கு சாப்பிட்றதுக்கு உணவு கிடைக்கல. அவங்க உணவு கிடைக்காதனால என்ன ஆகுறாங்கன்னா ரொம்ப சோர்வாகிறாங்க. நம்மளுக்கு சாப்பிட உணவு கிடைக்கலன்னா என்ன ஆகும்னா நம்மளுக்கு ரொம்ப சோர்வாகும், கோபம்லாம் வரும். அதே போல் இஸ்ரேல் மக்களும் பயங்கர சோர்வாகிறாங்க, அவங்களுக்கு கோபம் வருது. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா மோசேயை நோக்கி முறுமுறுக்காங்க. நாங்க பட்னி கிடந்து சாகிறதுக்கா எங்களை வனாந்தரத்துக்கு கூட்டிட்டு வந்தீங்கன்னு சொல்லி முறுமுறுக்காங்க. அப்போ மோசே என்ன பண்றாருன்னா தேவனை நோக்கி முறையிடுறாரு, விண்ணப்பம் பண்றாரு. அப்போ கர்த்தர் வந்து மோசே கிட்ட சொல்றாரு, நான் உங்களை சாயங்காலத்துல காடையால இறைச்சியாலையும் விடியற் காலையில அப்பத்தாலையும் உங்களை போசிப்பேன்னு சொல்றாங்க. சரியா? சாயங்காலத்துல இறைச்சியாலையும் விடியற் காலையில அப்பத்தாலையும் உங்களை போசிப்பேன்னு சொல்றாங்க. அப்போ மோசே வந்து இஸ்ரேல் மக்கள்கிட்ட கர்த்தர் சொன்னதை சொல்றாரு. அதே போல் அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்கன்னா சாயங்காலம் ஆயிடுச்சு. சாயங்காலம் பாளையத்தை சுற்றி காடைகள் வந்து விழுந்துச்சான். பாளையம்னா அவங்க தங்கியிருந்த இடம். சரி, அவங்க கூடாரம் போட்டு தங்கியிருப்பாங்களா? அதை தங்கியிருந்த அவங்க இடத்துக்கு சுத்தி என்ன விழுந்து கிடந்துச்சு? காடை. காடைன்னா பேர்டு, பறவைகள். சரியா? அது ஒரு பறவை. இந்த காடைகள் அப்படி பாளையத்தை சுற்றி அப்படி குமிஞ்சு கிடக்குது. ஒன்று இவங்களாம் என்ன பண்றாங்க, ஒரே சந்தோஷம், அந்த காடையை பிடிச்சி அதை சமைச்சு சாப்பிட்றாங்க. சரியா? அப்போ காடைகள் எப்பொழுது பாளையத்தை சுற்றி விழுந்தது? சாயங்காலத்தில். அதுக்கப்புறம் விடியற் காலம் ஆச்சு. விடியற் காலையில என்ன வந்து கிடக்குதுன்னா மன்னா. விடியற் காலையில எல்லாரும் வெளியே போய் பார்க்காங்க. வெளியில ஃபுல்லா என்ன விழுந்து கிடச்சுன்னா அப்படியே பனி மாதிரி உருண்டு, சிறிய உருட்சியா உருண்டு ஒரு வஸ்து மாதிரி ஒரு கொத்தமல்லி அளவுள்ள நல்ல வெள்ளையாட்டு ஒரு சிறிய உருண்டையாட்டு ஃபுல்லா படர்ந்து கிடக்குது, பனி மாதிரி படர்ந்து கிடக்குது. ஒன்னு இஸ்ரேல் மக்கள் மோசேயை பார்த்து கேட்குறாங்க, இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அப்போ மோசே சொல்றாரு இஸ்ரேல் மக்கள்கிட்ட பார்த்து, கர்த்தர் உங்களுக்கு புசிக்க கொடுத்த அப்பம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து அதுக்கு பேரு மன்னான்னு சொல்லி அவங்க பேரிட்டாங்க. சரியா? அந்த வனாந்திரத்துல கர்த்தர் அவங்களுக்கு புசிக்க கொடுத்த அந்த அப்பத்துக்கு இஸ்ரேல் மக்கள் என்ன பேர் வச்சாங்க? மன்னான்னு சொல்லி பேர் வச்சாங்க. இந்த மன்னா வானத்திலிருந்து விழுந்து கிடந்தது. சரியா? இந்த மன்னா எங்கிருந்து பெய்தது? வானத்திலிருந்து பெய்தது. இந்த மன்னா எப்பொழுது விழுந்து கிடந்தது பாளையத்தை சுற்றி? விடியற் காலையில. சரியா? அப்போ விடியற் காலையில பாளையத்தை சுற்றி விழுந்து கிடந்தது எது? மன்னா. சாயங்காலத்துல எது விழுந்திருந்தது?
காடைகள். இந்த மன்னா என்ன ஆகும்னா வெயில் ஏற ஏற உருகிரும். அதனால மன்னா விடியற காலத்துல எல்லாரும் பறக்கணும், அவங்களுக்கு தேவைக்கு பறக்கணும். அப்போ மோசே சொல்லுவாரு, எல்லாரும் ஆளுக்கு தலைக்கு ஒரு ஓமர் அளவு நீங்க அதை மன்னாவே சேர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? இப்போ ஒரு வீட்டுல 4 பேர் இருந்தா 4 ஓமர் பறக்கணும். சரியா? ஒரு ஆளுக்கு ஒரு ஓமர், தலைக்கு ஒரு ஓமர் அளவு இந்த மன்னாவை சேர்த்து வைக்கணும். இந்த மன்னாவை அவங்க சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனா அன்னைக்கு அதை முடிச்சிடணும், மீதி வைக்கக்கூடாது. அடுத்த நாளைக்குன்னு சொல்லி மீதி வைக்கக்கூடாது. அப்படி மீதி வந்துன்னா அவங்க அதை ஷேர் பண்ணி சாப்பிட்டு முடிச்சிடணும். அடுத்த நாளைக்குன்னு சொல்லி வைக்கக்கூடாது. அப்படி மீதி வச்சா அந்த மண்ணை என்ன ஆயிரும்? கெட்டு போய் பூசி நாற்றம் எடுக்கும். அதனால மீதி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மோசே சொல்லியிருப்பாரு. இன்னும் எல்லாரும் ஆளுக்கு தலைக்கு ஒரு ஓமர் அளவு அந்த மன்னாவை சேர்த்து வைப்பாங்க. இந்த மன்னாவை எப்படிலாம் சமைச்சு சாப்பிடுவாங்க அப்படின்னா, உரல்ல போட்டு இடிச்சு, இல்லைன்னா அரவைக்கல்ல அரைத்து பானையில வேக வச்சு இதை அப்பம் மட்டும் சுட்டு சாப்பிடுவாங்க. மோசே ஆரோன்ட்ட சொல்லுவாரு, நீ ஒரு கலசத்துல ஒரு ஓமர் அளவு மன்னாவை எடுத்து உன்னோட சந்ததியாருக்கு, உன்னோட பிள்ளைகளுக்கு அதை காட்டுறதுக்காண்டி நீ பாதுகாத்து வையின்னு சொல்லியிருப்பார். அதே போல ஆரோன் என்ன பண்ணுவார்னா, ஒரு கலசத்துல ஒரு ஓமர் அளவு மன்னாவை எடுத்து பாதுகாத்து வைப்பாரு. இஸ்ரேல் மக்கள் வனாந்தரத்துல மொத்தம் 40 வருஷம் பயணம் செய்வாங்க. இந்த 40 வருஷமும் கர்த்தர் இஸ்ரேல் மக்களுக்கு இந்த மன்னாவை உணவாக அளித்து அவங்கள பராமரித்து வந்தாரு. அப்போ ஆரோன் வந்து ஒரு கலசத்துல எவ்வளவு மன்னாவை எடுத்தாரு? ஒரு ஓமர் அளவு மன்னாவை எடுத்து பாதுகாத்தாரு. இஸ்ரேல் மக்கள் வனாந்தரத்துல எத்தனை ஆண்டுகள் மன்னாவை சாப்பிட்டாங்க? 40 வருஷம் மன்னாவை சாப்பிட்டாங்க. இந்த மன்னாவோட அளவு எப்படி இருக்கும்னா, கொத்தமல்லி அளவுல இருக்கும். சிறியதா கொத்தமல்லி அளவுல இருக்கும், உருண்டையா இருக்கும். இதோட நிறம் என்னதுன்னா வெண்மை, வெள்ளை கலர்ல இருக்கும். இதோட சுவை எப்படி இருக்கும்னா தேனிட்ட பணியாரம் போல சுவையா இருக்கும். சரி, அப்போ சீன் வனாந்திரத்துல கர்த்தர் இஸ்ரேல் மக்களுக்கு என்ன பூச்சிக்கு கொடுத்தாரு? விடியற் காலையில மன்னாவையும் சாயங்காலத்துல காடையும் கொடுத்தாரு. அவங்க அந்த மன்னாவையும் காடையும் புசிச்சு சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. சரியா? இப்படிதான் கர்த்தர் வந்து நமக்கு உணவு தந்து நம்மளை பராமரிக்கிறாரு. கர்த்தர் நமக்கு தரக்கூடிய அந்த உணவுக்காக நம்ம கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும். அதே போல உணவை வீணாக்க கூடாது, அதை ஷேர் பண்ணி சாப்பிடணும். சரியா? அதனால பேரண்ட்ஸ், உங்க அம்மா வந்து உங்களுக்கு உணவு தரும்போது நீங்க அதை வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. சரி, அதை வீணாக்க கூடாது. நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அந்த உணவுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லி நாம அந்த உணவை சாப்பிடணும். சரியா?